Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.
குஜராத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் உடைந்த பாகத்தை அப்புறப்படுத்தி எடுத்து சென்ற போது மரக்கிளையில் சிக்கிக் கொண்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், தற்போது போக்குவரத்தை சரி செய்ய என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
குஜராத்தில் கடந்த வாரம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கட்டிடத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தின் இடிந்த உடைந்த பாகங்கள் தொடர்ந்து அப்புறப்படுத்தி வரும் நிலையில் இதனுடைய உடைந்த பாகங்கள் ட்ரக்கில் மீது ஏற்றப்பட்டு விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டது. அப்போது ஷாஹிபா என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது விமானத்தின் உடைந்த பாகம் அந்த பகுதியில் இருந்த மரக்கிளையின் மீது சிக்கிக் கொண்டு விபத்து ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் நீண்ட நேரம் போராடி அந்த மரக்கிளையில் சிக்கி விபத்து ஏற்பட்ட விமானத்தின் உடைந்த பாகங்களை அப்புறப்படுத்தினர். இதன் காரணமாக சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக அந்த பகுதியிலே போக்குவரத்து தடைபட்டது. இந்த விமானம் முழுதாக இயங்கிக் கொண்டிருக்கும் போதும் பிரச்சனை ஏற்படுத்தியது. தற்போது விபத்து ஏற்பட்டு ஒரு பாகமாக உடைந்த பிறகும் கூட பிரச்சனைக்கு காரணமாக அமைகிறது என்று இந்த விபத்தை நேரில் பார்த்த அதிகாரிகளும் பொதுமக்களும் அங்கலாய்த்துக் கொண்டனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.